இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் நாற்பத்தி ஆறு ஒன்று இப்படி சொல்லுகிறது: தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையும் ஆனவர் என்று வேதம் சொல்லுகிறது. விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது பூமி நிலையும் மாறினாலும், சமுத்திரம் மலைகள் சமுத்திரத்திலே சாய்ந்து போனாலும், அதன் பெருக்கினால் கடல் கொந்தளித்து போனாலும் நாம் பயப்படும். ஏனென்றால் நமக்கு ஒரு நம்பிக்கை உண்டு, தேவன் அதன் நடுவில் இருக்கிறார் என்ற ஒரு நம்பிக்கை. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே ஒருவேளை நீ ஆபத்தான ஒரு நிலைமையிலே காணப்படலாம், அல்லது சத்துருக்களினாலே தொலைக்கப்படுகிற ஒரு நபராக நீ காணப்படலாம், அல்லது சத்ருவாகிய பிசாசானவன் வெள்ளம் போல உனக்கு எதிராக எழும்பி வந்து கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், தேவன் நமக்கு அடைக்கலம், தேவன் நமக்கு பலன், ஆபத்திலே அவர் ஒருவரே நமக்கு அனுகூலமானவர் என்ற வார்த்தையின்படியே கர்த்தரை நோக்கி கூப்பிடு, கர்த்தரை நோக்கி காத்திரு. அவர் உன் நடுவிலே பிரசன்னராயிருந்து உன்னை பலப்படுத்துவார். உனக்குண்டான நெருக்கங்கள், உனக்குண்டான வேதனைகள், உனக்குண்டான துயரங்கள் எல்லாவற்றையும் நீக்கி போடுவார். அவர் உன் நடுவில் இருக்கிறார். அவர் உனக்கு பலத்த அற்புதங்களை செய்வார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலவிதமான நெருக்கத்தில் இருக்கிற ஜனங்களுக்காக உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம். நெருக்கங்கள் இயேசுவின் நாமத்தினாலே விலகட்டும். அற்புதங்களை சுதந்திரத்துக் கொள்ள கிருபை தாரும். தேவன் என்னோடு கூட இருக்கிறார் என்ற விசுவாச அறிக்கை செய்ய உதவி செய்யும். அது நிமித்தமாய் அற்புதங்கள் நடக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன், ஆமீன்.